பௌர்ணமி நிலவு எப்படி வீசுது பளிச்சுன்ட்டு. இந்த நிலவு வெளிச்சத்தில் சாப்பிட்றது அவ்வளோ அழகாக இருக்குது. அத்தானுக்கு ஒரு போன் எதுவும் போட்டு பார்ப்போமா? ஒருவேளை மாரியத்தான் தானே வச்சுருக்காரு இப்போ ஃபுல்லாக போனேன். அவருக்கு என்ன, அவர் கால்கிட்ட பேசுறதுக்கு போன கையில் ரெடியாக வச்சுருப்பாரு. இவங்கள மாதிரியா அவர் போனாலும் தனியாக எடுத்தால் கூட நம்ம அத்தான்ட்ட அடிக்கடி பேசிட்டாவது இருக்கலாம். ம் சரி, இன்னைக்கு தான் அத்தனை பார்த்தாச்சுல்ல, பேசியாச்சு. நாளைக்கு போ காலையிலே போயிடுவோம். அத்தனை போய் காலையிலே போய் டிஸ்டர்ப் பண்ணாதான் நமக்கும் அன்னைக்கு பொழுது விடிஞ்சாப்புல இருக்கும். இந்த அம்மா வேற வெளியே போய் இடி வாரேன்னு சொல்லிச்சு. சொல்லியே முக்கால் மணி நேரம் ஆச்சு, இன்னும் காங்கலை. அப்படி என்னத்தை தான் பேசணும்னு தெரியல. பேசணும் பேசணுன்ட்டு ஒரு நேரம் பார்த்தா முகத்தை இழுத்து வச்சுக்கிட்டு இருக்கு. ஒரு நேரம் பார்த்தா சந்தோஷ லட்சுமி தாண்டவம் ஆடுதான் முகத்தில். என் அம்மாவை இப்போ வர வர புரிஞ்சிக்கவே முடியலை. வாட, இப்போ தான் வேலை முடிஞ்சு. என்ன வேலை, இந்த கிச்சனை நீட்டாக்கி என்ன பாத்திரத்தை கழுவிட்டு படுக்கலைன்னு நமக்கும் தூக்கம் வராது. அப்படி இப்படி போட நமக்கு பிடிக்கவும் செய்யாது. அப்பா சரி, வேலை முடிஞ்சுது. பொன்னி இந்தா பாலை குடி. பாலா? நீங்கள் குடிங்க, எனக்கு வேணாம். நான் இப்போ தான் ஃப்ரெஞ்சு ஃப்ரை சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஆமாம், ஏதோ பேசணும் பேசணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கின்றீங்களே நேற்று என்னத்தை தான் பேசணும்? உட்காருங்க முத எங்கிட்டு. இருடி, உட்காந்துக்கிறேன். முதல்ல பாலை குடி, உனக்காக தான் காய்ச்சி கொண்டு வந்தேன். இவள்கிட்ட முத எந்த விஷயத்த பேசலாம்? அன்னைக்கு மாப்பிள்ளை பக்கம் வந்தவளை ஓட ஓட வரட்டினால அந்த விஷயத்தை பேசவா, இல்லை பாண்டி பயலுக்கு விஷயத்தை பேசவா? ரெண்டு விஷயம் பேசினாலும் இடக்கு முடக்காத்தான் பேச போகிறா. சரி, முத மாப்பிள்ளை பக்கம் வந்தல அதை வச்சே பேசி கொஞ்சம் மடக்கும். அப்போ தான் கொஞ்சம் அமர்ந்து இருப்பா. இல்லை எந்திரிச்சு டாண்டோன்னு பேசிக்கிட்டு உள்ளே ஓடிடுவா. என்னம்மா ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொல்லிட்டு நீங்களே தன்னால் முணங்கிட்டு இருக்கீங்களே, என்ன விஷயம்? எதுவும் சொன்னால் தானே தெரியும். ஏதாச்சும் அப்பாவுக்கு தெரியாமல் சொத்து பத்து வாங்கி போட்டிருக்கீங்களா? அது எனக்கு தான் தரணும்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? எதுவாக இருந்தாலும் சொல்லுமா, பார்த்துக்கலாம். ஆமாம், சொத்து பத்து வாங்கி போட்டிருக்காங்க. உங்கள் அப்பா வாங்கி போட்டது போதாது. நீ பௌர்ணமின்னு நிலவு முழுசாக இருக்குதே, நல்ல நாள் கெட்ட நாளுன்ட்டே தெரிய மாட்டேங்கி வர வர. ஆமாம்மா, அது சரிதான். வர வர உன்னையும் புரிஞ்சிக்கவே முடியலை. ஒரு நேரம் பார்த்தா உருன்ட்டு இருக்க, ஒரு நேரம் பார்த்தா கெக்க புக்க கெக்க புக்கன்னு சிரிச்சுட்டு கிடக்க, ஒரு நேரம் நல்ல முகத்த அளவு போல் வச்சுட்டு இருக்க. ஏதான் உன்னை எப்படி நம்ப, எதை வச்சு நம்பன்னா தெரியலை. சரி, அது வளவளன்னு பேசி ரொம்ப நேரம் ஆக்காண்டா. சொல்லுங்க, ஏதோ பேசணும்னு சொன்னீங்களே, என்ன விஷயம்? ஆமாம், உன்ட்ட கேட்க வேண்டியதான் ஒரு விஷயம் இல்லை, ரெண்டு விஷயம் உன்ட்ட பேசியாகணும். அன்னைக்கு இந்த மாப்பிள்ளை பக்கம் வந்தாங்களா உன்னை ஞாபகம் இருக்கா? ஒரு இன்ஜினியர் பையன்ட்டு. ஆ ஆ ஆ ஆமாம், வந்தாங்க. வந்து அவங்க தான் பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிட்டாங்கல்ல, வேற என்ன? எப்படி எப்படி பிடிக்கலன்ட்டு அவங்களே போயிட்டாங்க அப்படிதானே? உன்ட்ட சொன்னான் அவன் உன்னைய பிடிக்கலன்ட்டு. என்னம்மா, யாராவது பிடிக்கலன்ட்டு அவங்க முகத்துக்கு நேரம் போய் சொல்லுவாங்களா என்ன? அப்பா தானே சொல்லிச்சு, ஃபோன் போட்டுச்சு, பிடிக்கலன்னு தரகு சொல்லிட்டாருன்னு அப்பா தானே சொல்லிச்சு.
எப்படி எப்படி உன்னால் மட்டும் இருக்க முடியுது? கொஞ்சம் கூட பொய் பேசுங்கன்னு குத்த உணர்ச்சி கொஞ்சமாச்சும் இருக்கா? அவங்கள்ட்ட சொன்ன அதே பொய் என்கிட்ட சொல்லுது, அப்படிதானே? ஆ, உன்னை பெத்தவடினா நீ என்ன பேசுவ எப்படி பேச எனக்கு தெரியாமே இருக்கு. அன்னைக்கே நான் நேச நினச்சேன், சரி நம்ம பிள்ளைல அப்படிலாம் இல்லைன்னு நினச்சிக்கிட்டேன். இப்போ தானே உன் அண்டாவளமும் தண்டாவளமாக எனக்கு தெரிஞ்சது நேற்று. ஐயோ, அம்மாவுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிச்சு போல இருக்கேன். இல்லையே, தெரியறதுக்கு வாய்ப்பே இல்லையே. எப்படி தெரிஞ்சிருக்கும்? அம்மா பேசுறத பார்த்தா தெரிஞ்ச மாதிரி தானே பேசுது. சரி, சமாளிக்க முடியுமான்னு பார்ப்போம். இல்லை சரண்டர் ஆயிரும் அம்புட்டு தான். கோயிலில் யாரும் தெரிஞ்சவங்க வந்திருக்க வாய்ப்பு இல்லையே. சரி, அம்மா என்ன தான் சொல்லுதாங்கன்னு கேட்போம் முதல்ல. என்னடி நான் பேசணும்னு தேள் கட்டினாப்புல இருக்குதோ? தேள் கொட்டினாப்புல. ஆ, அந்த பயலை தனியாக பேசணும்னு மாப்பிள்ளக்கார பையனை கூப்பிட்டு போய், எனக்கு என் மாமா பொண்ணு தான் பிடிக்கும், மாமா பையனை தான் பிடிக்கும், அவனை என் கல்யாணம் பண்ண போகிறேன், எங்கள் அவ குடும்பத்தில் கொஞ்சம் பிரச்சனை, அப்படி தான் அவனை தான் என்ன கல்யாணம் பண்ணி வைக்கேன்னு சொன்னாங்க. வீட்டில் கொஞ்சம் பிரச்சனை இருந்ததுனால இப்போ வேண்டான்ட்டாங்க. என்ன இருந்தாலும் என் குடும்பம் நான் ஒரு நாளில் ஒரு நாள் சேர்ந்துரும், நான் என் அத்தானை தான் கற்று கட்டுவேன் அப்படின்ட்டு கதையெல்லாம் பேசியிருக்கேன். ஆ ஆ ஆமாம்மா, அப்படிதான் சொன்னேன். உனக்கு எப்படி தெரியும் இதெல்லாம்? தெரியும்டி, எனக்கு தெரியாம தான் இருக்கேனா? உன் அப்பன் காதுக்கு தான் இன்னும் போகல. என்னைக்கு போதோ அன்னைக்கு இருக்குடி உனக்கு. ஆ, நீ ஒரு பொட்டை பிள்ளை தானே? ஆ, உன் அப்பனுக்கு இப்படி அவமானத்தை தேடி தரிய அதெல்லாம் நல்லாவா இருக்கு? குடும்பத்துக்குலாம் அது ஒரு அழகாடி. நீ எல்லாம் ஒரு குடும்ப பிள்ளையா? பெற பெற நான் பேசுனது என்ன தப்பு? என்ன தப்பு கண்டீங்க? ஆ, பிடிக்கல பிடிக்கலன்ட்டு சொல்லிக்கிட்டே இருக்கேன். மீண்டும் மீண்டும் மாப்பிள்ளையை கொண்டு வந்து நிப்பாட்டினா நான் என்ன செய்வேன்? அதான் எங்கே பேசணுமோ அங்கே பேசி ஆஃப் பண்ணிட்டேன், அவ்வளோதான். ஆப் பண்ணே ஆப்பு. எடி, உனக்கு ஏதாவது இருக்காடி? உன் அப்பன் பாவம். உனக்கு என்ன என்ன இதில் குறை வச்சாரு அதை சொல்லு முதல்ல. இம்புட்டு வருஷம் ஆச்சே, நீ பிறந்ததுலேருந்து தவழ்ந்ததுலேருந்து வளர்ந்ததுலேருந்து இம்புட்டு கல்யாண பருவமும் வந்துட்ட. உனக்கு உன் அப்பன் ஏதாவது ஒரு குறை வச்சிருப்பானாடி சொல்லுடி. ஆ, எனக்காச்சும் நான் கேட்டது எதுவும் வாங்கி தர மாட்டாரு, அது வேற. உனக்கு அப்படி இல்லை. உங்கள் அப்பா உன்னை எப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு? தங்கத்தில் தட்டு எனக்கு தான் வைக்கல, தங்கத்தட்டு அப்படி உன்னை பார்த்துட்டு இருக்காரு. நம்ம பிள்ளைக்கு இப்படி இது பிடிக்குமே, நம்ம பிள்ளைக்கு அது பிடிக்குமே, நம்ம பிள்ளைக்கு இப்படி துணி எடுத்தா பிடிக்குமே, நம்ம பிள்ளைக்கு இப்படி பூ வைக்கணுமே அப்படின்னு அவருக்கு எம்புட்டு ஆசை இருக்குண்டி. ஆ, அவர் அடுத்தவன் அதுவும் மூணாம் மனுஷன்ட்ட இப்படி சொல்லி கேவலப்படுத்திட்டியே. எனக்கெல்லாம் வந்தது கோபம். அன்னைக்கே தெரிஞ்சு அவன் செவிலே விட்டு உன்னை என்ன பண்ணியிருப்பேன் எனக்கே தெரியாது. இதில் கேவலப்பட என்னமா இருக்குது? அவர்கிட்ட காதும் காதும் வச்ச மாதிரி தான் நான் சொன்னேன். அதை கூட யார்ட்டையும் சொல்லாதீங்க, பிடிக்கலன்ட்டு போயிட்டே இருங்க அப்படி தானே சொன்னேன். இதில் கேவலப்பட ஒன்றும் இல்லையே. நான் அப்பாவை கேவலம் எந்த விதத்துலையும் கேவலப்படுத்தலையே. அப்பா சொன்னது நீங்கள் சொல்றது சரிதான். அப்பா எனக்கு பிடிச்ச மாதிரி தான் எல்லாம் பண்ணார். மாப்பிள்ளையும் அப்பாவுக்கு பிடிச்ச மாதிரி தான் பார்த்தாரு. சின்ன பிள்ளையிலேருந்து நீ அவனை ஏன் கல்யாணம் பண்ணணும் கல்யாணம் பண்ணிட்டு திடீர்னு இப்போ கல்யாண பருவம் வந்ததுக்கப்புறம் அவனை கல்யாணம் பண்ணக்கூடாது வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லுது. எந்த விதத்தில் லாஜிக் இருக்குது? நீ ஏன் சொல்ல? அடியே, ஊர் உலகத்தில் நடக்காதது நடக்காத மாதிரி பேசாத. என்ன அவருக்கு பிடிக்கலைன்னா பிடிக்காதான், அதை புரிஞ்சுக்கோ. இந்த மாப்பிள்ளை வேண்டாம் வேற மாப்பிள்ளை நீ கட்டி தான் ஆகணும்னா நீ கட்டி தான் ஆகணும். அதுவும் நல்லதுக்கு தான் அவர் செய்வார். ஏன் உன்னை பிடிச்சி பாலுங்கணத்தில் உன் தள்ள நினைக்க மாட்டாரு. நீ நல்லா தான் இருக்கணும், போகிற இடத்துல நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொரு நாளும் என்கிட்ட பேசிகிட்டு இருப்பாரு. தூங்க கூட மாட்டார். தூக்கத்தில் கூட நம்ம பிள்ளை நல்ல இடத்துக்கு போகணும் நல்ல இடத்துக்கு போகணும் அப்படி சொல்லிட்டு இருப்பாரு. ஏன் ஊர் உலகத்தில் ஒருத்தனை விரும்பிட்டு இன்னொருத்தனை கல்யாணம் பண்ண ஆள் இல்லையோ உலகத்தில்? ஆ, இப்போ நினச்சோன்னா தான் கல்யாணம் பண்ணணும்னு ஏன் இன்னைக்கு பாதி பொண்ணுங்களுக்கு கல்யாணமே நடக்காது, அதை புரிஞ்சுக்கோ. ஆ.
நீ பேசுறதுல ரொம்ப நல்லா இருக்குமா, ரொம்ப தான் நல்லா இருக்கு. ஒவ்வொரு நேரத்துக்கு தக்கன பேச ஆரம்பிச்சிட்ட நீ என்ன? ஆ அப்பா தான் முன்னாடி அப்படி இருப்பார், இப்போ நீயும் அப்படி மாறிக்கிட்டேனே. என்கிட்ட இப்போ கூட நீ இடையில என்ன சொன்ன? ஆ சரவணா தானே நான் உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கேன், இது நான் கொஞ்ச நாள் போட்டு இப்போ பேசாமல் இரி பொண்ணின்னு சொல்லிக்கிட்டு இப்போ பேசி எங்கோல திரும்புது, எங்கோ என்னதான் சொல்ல வர அதை சொல்லு முதல்ல. பொன்னி, என்கிட்ட விதண்டவாதம் பேசாத. இது வந்து வாழ்க்கை பிரச்சனை பார்த்துக்கோ. வாழ்க்கை பிரச்சனை கடைசி வரை நீ நல்லபடியாக சந்தோஷமாக இருக்கணும். அதான் நானும் அப்பாவும் நினைப்போம் எப்போவுமே. அதை புரிஞ்சுக்கோ. அப்பா வேற நீ கேவலப்படுத்தி போட்ட, இது நாலு பேருக்கு காதில் சங்கதி போயிருக்கும்ல. என்ன நினைப்பாங்க? ஒரு பொட்டை பிள்ளை, ஒத்த பொட்டை பிள்ளை, வழக்கத்து புள்ள, ஒழுங்காத்து புள்ள, அந்த பையில கூட சுற்றி கிடக்குது அப்படி இப்படின்ட்டு என்னெல்லாம் பேசுவாங்க சொல்லு. எவ்வளோ பெரிய அவமானம். உன் அப்பனுக்கு நீ நல்ல பேர் எடுத்து கொடுக்காண்டான், அவமானத்தை தேடி கொடுப்ப. என்னம்மா நான் என்ன வேணுக்குன்னு பண்ண மாதிரி சொல்லிட்டு இருக்குதே, எனக்கு ஒரு வழி தெரியலம்மா. நான் என்ன பண்ணட்டும் சொல்லு. அன்னைக்கு மாதிரி நீங்கள் சொன்ன மாப்பிள்ளைகிட்ட ஊன்னு தலையாட்டிட்டு இருந்தேன்னு வையேன், இந்த தேதிக்கு எனக்கு கல்யாணமே முடிஞ்சிருக்கும். அதான் எனக்கு எப்படி நிப்பாட்டணும்னு தெரியலை. அதான் அந்த பையனை கூப்பிட்டு எல்லாம் சொல்லிட்டேன். இதில் தப்பு நடந்த மாதிரி எனக்கு என்னவும் தோணலைம்மா. தப்புதான் பொன்னி, தப்புதான், தப்பு இல்லைன்னு சொல்லாத, தப்புதான். நீ பண்ணது முழுக்க முழுக்க தப்பு. உன் அப்பா அம்மாவை கேவலப்படுத்துகிற விஷயம் இதெல்லாம். ஆ இதெல்லாம் நல்லா இல்லைம்மா. இப்போ சொல்லுதேன் கேட்டுக்கோ. உனக்கு வேறு மாப்பிள்ளைய நாங்கள் பார்த்துருக்கோம். நீ அவனை தான் கல்யாணம் பண்ணணும். அவனை கல்யாணம் பண்ணால் உன் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இன்னும் எனக்கு இப்படியே நீட்டிச்சிட்டு இருக்க முடியாது. உன் உனக்கு ஒரு பக்கம் பேச, உங்கள் அப்பாவுக்கு ஒரு பக்கம் பேச என்னால் முடியாது. உங்கள் அப்பா இது சொல்லதை பார்த்தா அவர் நல்லது தான் சொல்லுதாரு. நீ நல்லா இருக்கணும். இப்போ இல்லை, கடைசி வர நல்லா இருக்கணும் புள்ள குட்டியோடி. அதுக்கு தான் உங்கள் அப்பாவும் போராடுதாரு, நானும் போராடுதேன். பாண்டியை உனக்கு பார்த்துருக்குமா, அவங்க அடுத்த வாரம் உனக்கு பொண்ணு பார்க்க வரலான்னு இருக்காங்க. நானும் அப்பாவும் பேசி முடிவு எடுத்திருக்கோம். நீ எதுவும் சொல்லக்கூடாது பொம்மாரி பொண்ணி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். அந்த குடும்பத்தை உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குல்ல, அங்கே கூட வீடை பிடிச்சிருக்கு அதை பிடிச்சிருக்குன்னு சொன்னேன். பிடிக்காமல அந்த பையன்ட்ட அர்த்தராத்திரின்னு பேசிகிட்டு இருந்த. ஆமாம், இங்கே என்ன நடக்குது எனக்கு ஒன்றுமே விளங்கலை. நீங்கள் என்னதான் நினச்சிட்டு இருக்கீங்க? ஆ என்ன என்ன நினச்சிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஆ விளையாடிட்டு இருக்கீங்களா? விளையாடிட்டு பொங்க வைக்கணும் பூசை வைக்கணும்னு சொல்லி கூட்டிகிட்டு போய்கிட்டு அங்கே ஒரு வீட்டில் கொண்டு விட்டானா, வீடை பார்த்தா நல்லா தான் இருந்துச்சு, யாருக்கும் பிடிக்காது, நல்லா தான் இருந்து. நான் என்ன அவன்கிட்ட பேச போன மாதிரி சொன்னீங்க. நான் செடி கொடி நிற்கிதே, சரி சுற்றி பார்ப்போமேன்னு போனேன். அந்நேரம் பார்த்தா அவன் வந்தான். சரின்ட்டு பேசிக்கிட்டு இருந்தான். நானும் அதுக்கு பதிலாக சொல்லிட்டு இருந்தேன். அம்புட்டுதியா நீங்கள் சொல்லதை பார்த்தா என்னவோ முன்னுக்கூட்டியே பிளான் போட்டு என்ன கூட்டிட்டு போன மாதிரிலாம் இருக்குது. இங்கே பாரு பொன்னி, எந்த பிளானும் இல்லை. பொங்க வைக்க தான் போனோம். நல்ல நல்ல செய்திக்கு பொங்க பொங்க வைக்க போனோம். கடவுள் நல்ல செய்தி நமக்கு தந்திருக்காரு. அம்புட்டுதியான் நீ பாண்டிய கல்யாணம் பண்ணிட்டு நல்லபடியாக இருக்கணும். அதான் அதுதான் எனக்கு வேணும். நீ சரவணங்கிறவனை எல்லாத்தையும் விட்டுரு, எல்லாமே மறந்துரு, நடந்தது எல்லாமே மறந்துரு. எல்லாம் மறந்துக்கிட்டு அம்மா சொல்லுதேன் கேளு பொன்னி, நீ நல்லா இருப்ப. அம்மா அப்பா உன்னை கொண்டு பாலுங்களத்தை தள்ளுன்னு நினைப்பமா? என்னதுமா என்ன சொல்லிட்டே இருக்கீங்க? நீங்க நினைச்சு நினைச்சு பேசுவீங்க, அதுக்கெல்லாம் நான் தலையாட்டணுமோ? அன்னைக்கு கூட நீங்க நீங்க தானே சொன்னீங்க நான் இருக்கேன், உன்னை சரவணன் கூட நான் சேர்த்து வைக்கிறேன், அப்படியாவது நம்ம குடும்பம் சேரட்டு அப்படின்னு தானே சொன்னீங்க.
இப்போ என்ன மாற்றி மாற்றி பேசிகிட்டு இருக்கியே? இன்ஜினியர் மாப்பிள்ள பாண்டி அப்படி இப்படின்ட்டு. இப்படி தெரிஞ்சிருந்தா உங்க கூட நான் கோயிலுக்கு வந்திருக்கவே மாட்டேனே. இங்கே பாருமா பொன்னி, உன்னை வேதனைப்படுத்தணுமோ அழ வைக்கணுமோ எனக்கு நோக்கம் இல்லை. புரிஞ்சுக்கோ, உனக்கு இருபத்தி மூணு வயசு ஆகுது, புரிஞ்சுக்கிடுவேன்னு நினைக்கேன். உனக்கு புரிஞ்சுக்கிற பக்குவம் தான். புரிஞ்சுக்க பொன்னி, வாழ்க்கைக்கு பணம் காசு ரொம்ப ரொம்ப முக்கியம். அன்பையும் பண்பையும் பாசத்தையும் வச்சுட்டு எங்கே ஒரு கிலோ அரிசி வாங்கிட்டு வா பார்ப்போம், முடியாது. இப்போ வந்து என்ன சொல்லனா நடக்குது பேசு நீ. என்ன சொல்ல, யதார்த்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கோ, புரிஞ்சுக்கோ பொன்னி. உன்னைய கொண்டு நாங்கள் பாலும் கிடந்துல தங்களுவோமாமா. அப்பாவே என்னையும் நினச்சி பாரு, இம்புட்டுனா ஆச்சு. அப்பாவும் நானும் உன்ட்ட ஏதாச்சும் கேட்டிருப்போமா, நீ படிக்க போயில கூட நீ முதரங்கு தான் எடுக்கணும் அப்படி இப்படி உன்ட்ட சொன்னதில்லை. உனக்கு என்ன விருப்பமோ அதை படி, நல்லா வாமா, அம்புட்டுதான். இவ்வளோதான் ஆச்சு. நானும் அப்பாவும் ஏதாவது உன்ட்ட கேட்டுப்போமாமா, சொல்லு. உன் காலில் வேணா விழுதேன். அந்த மனசை என்கிட்ட நினச்சி மானா மருவுகாரு. ஏம்மா அந்த புள்ள சம்மந்தம் நல்ல சம்மந்தம், நம்ம பிள்ளைய இங்கேயே கட்டி கொடுக்கணும், நீங்கள் தான் அவள்கிட்ட பேசணுமா. அதில் ஒரு கண்ணில் தண்ணி தான் வரல, அப்படி பேசினார். எனக்கே மனசு வெறுத்து சங்கடமாக போச்சு. சரிங்க நான் பேசுவேன். அவர் சொல்லதை பார்த்தா அவர் சொல்லிட்டாரு, நான் சொல்லலை போனி. அது நல்ல இடம், நான் அன்றைக்கி போயிட்டு வந்த இடம். ஊர் உனக்கு ஒரு நாத்தனாக்கு தொல்லை இல்லை, மாமியாக தான் இருக்கா. மா மாப்பிள்ளை நல்ல பையன், அந்த பையனை நீயே பார்த்தே எப்படி தங்கமான பையனாக இருக்கான், சொத்து சுகம் இருக்குது, நீ ராசாத்தி மாதிரி ஒன்று வச்சுக்கிடுவான். நீ போனா நீ தான் அங்கே ராணி, ஓ நீ என்ன சொல்லுதி அதே நடக்கும். அதான் புரிஞ்சுக்க பொன்னி, புரிஞ்சுக்கம்மா, இதெல்லாம் மறந்துரு. என்னம்மா என்ன சொல்லுதீங்க, எனக்கு ஒன்றுமே விளங்கலை. நீங்கள் சொன்னால் பாண்டியை கட்டணும், இல்லாட்டா அந்த இன்ஜினியர் மாப்பிள்ளையை கட்டணும், இல்லை சரவணை போய் இப்போ சரவணா தானே நிறைய பணம் காசோடி வந்தால் நீங்கள் வேண்டாம்னு சொல்லுவீங்களா என்ன? உங்களுக்கு பணம் தான் முக்கியமாக தெரியுது என்னம்மா, பாசம் எதுவும் முக்கியமாக தெரியல என்ன? பணம் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகுமா, அதை புரிஞ்சுக்கிடுங்க. இப்போ ஒரு புருஷன் எந்த பொண்ணும் ஒரு புருஷன் தன்ட்ட பாசமாக இருக்கணும், அன்பாக இருக்கணும் அப்படி தான் சொல்லுவாள். யார்ட்டையாவது கேட்டு போய் பாரேன், என்ன உன் புருஷனை எப்படி வச்சுருக்கான், பணம் நிறைய கொண்டு உன் தலையில் தட்டுவானா, பணம் எப்படி கொண்டு வருவான் அப்படின்னு ஏதாவது கேட்பாங்க. கேட்கறது எப்படி கேட்பாங்க? உன் பொண்டை உன் புருஷனை எப்படிம்மா வச்சுருக்கான், நல்லா பேசுவானா, அன்பாக இருப்பானா, பாசமாக இருப்பானா, அதுதாம்மா கேட்பாங்க. அதை தான் நானும் எதிர்பார்க்கேன். இந்த பணம்லாம் எனக்கு வேணாமா, என் புருஷன் உழைச்சி டெய்லி நூறுரூவா காசு கொண்டு வந்தால் கூட போதும், அதில் நான் வாழ்ந்துக்கிடுவேன் போதும். இங்கே பாரு பொன்னி, உன்னோட வருத்தம் வேதனை எனக்கு புரியுது. சின்ன பிள்ளையிலேருந்தே அப்பா சொல்லி சொல்லி உனக்கு மனசில் அப்படி தான் சரவணன் தான் கல்யாணம் பண்ணுங்கிற ஆசையில் நீ இருக்க, எனக்கு புரியுது. இல்லையே நான் சொல்லலாமா, ஆனால் வேண்டாம். நீ சொல்ல மாதிரி ஒரு நாளைக்கு நூறுரூவா வச்சு இந்த காலத்தில் பா ஓட்ட முடியாது. சொந்த வீடு உள்ளவங்களுக்கே முடியாது, அது வாடகை வீட்டில் இருந்தால் முடியுமா? ஆ மாதம் எவ்வளோ ஆச்சு நூறுரூவா வச்சு? நூறுரூவா வச்சு என்ன தண்ணி குடும்பம் கழிக்க முடியும்? ம் நீ சொல்கிற மாதிரியே இருக்கட்டுமே. நூறுரூவா வச்சு இப்போ இப்போதைக்கு நீயும் புருஷனும் சாப்பிட்டு சாப்பாடு கழிச்சுக்கிடுவேன்னு வையேன். பிள்ளை குட்டியானா நல்ல ஒரு ஸ்கூலில் சேர்க்கண்டா. ம் இப்போ உள்ள காலத்தில் எல்லா பிள்ளைகளும் இன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் சேர்க்காக, படிக்கிறதுக்கு எடுக்கிறதுக்கு டியூஷன் பார்க்கணும். அப்புறம் வளர வளர செலவு தானே. இந்த நூறுரூவா வச்சு உன் பிள்ளைய ஸ்கூல்லேருந்து எல்லாம் காண்டி கொண்டு சேர்த்துருவியோ, குடும்பத்தை நடத்திடுவியோ, எப்படிமா முடியும்? யோசிச்சு பாரு. அதுவே நீ பாண்டிய கல்யாணம் பண்ணேன்னு வையேன், பணத்துக்கு பணமும் ஆச்சு, சொத்துக்கு சொத்தும் ஆச்சு, உன்ட்ட அன்பாக இருப்பாம்மா. அந்த பையன் அங்கே வச்சு உன்ட்ட நடந்துக்கிட்ட விதத்தை நான் பார்த்துக்கிட்டேன். அன்பாக பேசுகிறான், ஒரு பணிவான பையன். அவன் உன்னைய மட்டும் இல்லை, நம்ம உன்னோட அண்ணன் சேகர், அவனுக்கும் நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு கொடுப்பான். அதான் உன்னைய வச்சு இந்த குடும்பமே நல்லா இருக்குமா. புரிஞ்சுக்க பொன்னி.
என்னால் முடியவே முடியாது. இந்த பணத்துக்கு பிறத்தால போகிறவ இந்த பொன்னி கிடையாது. என்னால் முடியாதும்மா. சரவணாத்தனை தவிர நான் எவனையும் கல்யாணம் பண்ண மாட்டேன், எவனையும் யார் எடுத்து பார்க்க மாட்டேன். உங்களால் என்ன முடியுமோ நீங்கள் பண்ணிக்கோங்க, அம்புடுதான். ஆனால் நீங்கள் இம்புட்டுனால என்கிட்ட எதுவுமே ஆசைப்பட்டு கேட்டதில்லை. என்ன செய்யணும் எனக்கே தெரியலை. பொன்னி அழாதம்மா, மனசு கஷ்டமாக தான் இருக்கும். எனக்கு புரியுது உன் நிலமை. நீ இப்போ உடனே நம்ம பொண்ணு இது நிச்சயதார்த்தம் கல்யாணம் எதுவும் வைக்க வேண்டாம். நீ உன் மனசை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்ற முயற்சி பண்ணு. முதல் இந்த வெளியே போக நிப்பாட்டு. நீ ஒரு பத்து நாள் வீட்டில் இருந்தேன்னு வையேன், உனக்கே எல்லாம் மறந்துடும். தன்னால் நீயே மறந்துடுவ. செல்வியை வேணால் வீட்டுக்கு வர சொல்லுதேன், பேசி எடுத்து இரி. பத்து நாள் கழியட்டும். பாண்டி குடும்பத்துலேருந்து எல்லாத்தையும் வர சொல்லுதோம். பேசி எடுத்து நிச்சயார்த்தம் முடிச்சுக்கிட்டு கல்யாணத்தை அப்புறம் பார்த்துக்கலாம். என்ன சொல்லுக? ஒரு ஒரு வாரம் டைம் எடுத்துக்க பொன்னி, ரொம்பையும் டைம் எடுத்துக்காத. ஏன்னா நல்ல பையன், அவனுக்கு வேறு நிறைய சம்மந்தம் வந்துக்கிட்டே இருக்குதான். அவளுக்கு என்னவோ நம்ம அப்பாவை பிடிக்கும், அதனால தான் பொண்ணை தருவியான்னு கேட்டிருக்கா. இந்த நல்ல ஒரு சான்ஸ் பார்த்துக்கோ. இதை எதுவுமே நம்ம இது பண்ணிடக்கூடாது. நல்லா யோசிச்சு ப முடிவெடு பொன்னி. உன்னை உன உனக்கு இப்போதைக்கு உள்ளதை மட்டும் நீ யோசிக்காத, உன் பிற்காலத்தையும் யோசிச்சு நீ முடிவெடு. அப்படிதான் நான் சொல்ல முடியும் ஒரு அம்பா அம்மாவாட்டு. சரி, யோசிச்சு ரொம்ப நல்ல முடிவாக எடு. வேற எதுவும் யோசிச்சுட்டு இருக்காத. எல்லாம் அம்மா அப்பா செய்கிறது எல்லாமே உன் நன்மைக்கு நன்மைக்கு நல்லதுக்கு மட்டும்தான். இதில் நீ நல்லா இருந்தால் எங்களுக்கு சந்தோஷப்படக்கூடிய மொத ஆளுகளும் நாங்கள் தான். நீ கெட்டு போனால் வருத்தப்படக்கூடிய மொத ஆளும் நாங்கள் தான். அதனால நீ நல்ல முடிவாக எடுக்கணும் பொன்னி. நீ நல்லா இருக்கணுமா, அதான் எங்களுக்கு வேணும். நீ சொத்து சொத்தோடி புருஷனோடி நல்லா இருக்கணும். உன்ட்ட எதுவும் நாங்கள் அஞ்சு பைசா வந்து நீ வாங்க நிற்க போகிறது இல்லை. நீ நல்லா இருந்தா என் பிள்ளை நல்லா இருக்கான்னு ஊர் ஃபுல்லாக மாரடிச்சு சொல்லலாம் பத்தியா? அதுதான், நீ நல்லா இருக்கணும். புரிஞ்சு யோசிச்சு பொறுமையாக நிதானமாக முடிவெடு. என்ன இந்த பாலை குடி. அம்மா படுக்க போகிறேன், நீ சீக்கிரம் போய் படு, பனியில் இருக்காத. எப்படிதான் எப்படிதான் இந்த அம்மாவால் நிமிஷத்துக்கு ஒரு பேச்சு பேச முடியுதோ? ஒவ்வொரு நேரம் ஒவ்வொரு பேச்சு பேசுது. அன்னைக்கு இந்த அம்மா தான் சொல்லிச்சு, சரவணன் கூட நான் சேர்த்து வைக்கிறேன், உன்னால் இந்த குடும்பம் சேரட்டுமா அப்படி இப்படின்ட்டு பேசிக்கிட்டு இன்னைக்கு எப்படி பேசிட்டு போகுது பாரு. கடவுளே, ஏன் கொஞ்ச நேரம் நான் சந்தோஷமா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையே என்ன? இவ்வளோ பெரிய இடியை என் தலையில இறக்கிட்டியே. எனக்கு என் சரவணாத்தனை தவிர வேற யாரையும் நினச்சி பார்க்கவே முடியல. பணம் பணம் பணம்ன்ட்டு அந்த அம்மா கூட அந்த அப்பா கூட சேர்ந்து சேர்ந்து இந்த அம்மாவுக்கும் அதே புத்தி வந்துருச்சு, பணம் பணம்ன்ட்டு. நான் என்ன செய்ய போகிறேன் எனக்கே தெரியலையே. கடவுளே, கொஞ்ச நாள் ஓட்டிடலான்னு பார்த்தனே, இது இன்னும் ஒன்றும் முடியாது போல இருக்குதே. நாளைக்கே சரவணாத்தனை பார்த்து பேசணும்.